Sejjil ஏவுகணை என்றால் என்ன? செஜ்ஜில் என்பது ஈரானில் தயாரிக்கப்பட்ட நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணை, அதாவது MRBM என்கின்ற வகையை சார்ந்தது. இது திண்ம எரிபொருளால் இயக்கப்படுகிறது. அது தவிர இரண்டு நிலைகளுடன் இது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது என்று மூலோபாய மற்றும் சர்வதேச ஆய்வுகள் மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த ஏவுகணையினுடைய சில உருவ அம்சங்களை பார்ப்போமாக இருந்தால் இதனுடைய நீளம் 18 மீட்டராக காணப்படுகின்றது. 18 மீட்டர் நீளம் கொண்ட இந்த ஏவுகணை 1.25 மீட்டர் விட்டத்தை கொண்டது. இந்த ஏவுகணையினுடைய ஏவுதளத்தினுடைய எடை 23,600 கிலோகிராம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல இந்த ஏவுகணையின் சுமை சுமக்கும் திறன் 700 கிலோகிராமாக காணப்படுகின்றது. இதனுடைய உச்சபட்ச வரம்பு, அதாவது இது சென்று தாக்கக்கூடிய வரம்பு எல்லை 2000 கிலோமீட்டர் தூரமாக காணப்படுகின்றது. செஜ்ஜிலினுடைய வளர்ச்சி பற்றி அடுத்ததாக பார்க்கலாம். செஜ்ஜில் ஏவுகணை 90களின் பிற்பகுதியில் 1990ஆம் ஆண்டுகளினுடைய இறுதி பகுதியில் தான் இந்த செஜ்ஜில் ஏவுகணையினுடைய வளர்ச்சி ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த ஏவுகணையின் வடிவமைப்பு ஈரானினுடைய அதற்கு முந்தைய ஜெல்சல் என்கின்ற ஒரு குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணை ஒன்று இருந்தது. அந்த ஏவுகணையில் செய்யப்பட்ட வேலைகளினுடைய அடிப்படைதான் இதற்கும் காரணமாக அமைந்தது. இந்த ஏவுகணையினுடைய வடிவமைப்புக்கும் அடிப்படையாக அமைந்திருக்கின்றது. இதனுடைய வளர்ச்சி சீனாவினுடைய உதவியை பெற்றதாக, அதாவது இதனுடைய மேம்பாடுகளுக்கு சீனாவினுடைய ஆலோசனைகள், சீனாவினுடைய தொழில்நுட்ப உதவிகள் கிடைத்ததாக பெறப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த ஏவுகணைக்கான முதலாவது சோதனை 2008ஆம் ஆண்டில் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஈரான் முதன் முதலில் 2008ஆம் ஆண்டு செஜ்ஜில் ஏவுகணையை சோதித்தது. அதன் முதலாவது ஏவுகணை, செஜ்ஜில் ரகத்தினுடைய முதலாவது ரக ஏவுகணை 800 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கியிருந்தது. இது 2008ஆம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. 2009ஆம் ஆண்டு இரண்டாவது சோதனை இடம்பெற்றது. வழிகாட்டுதல் அமைப்புகளில் பல முன்னேற்றங்கள் செய்யப்பட்டிருந்தன. 2012ஆம் ஆண்டு வரை 4 கூடுதல் சோதனை ஏவுதல்கள் இடம்பெற்றிருந்தன இந்த செஜ்ஜில் ஏவுகணை ரகங்களில். ஒன்று இந்திய பெருங்கடலில் இந்த 4 ஏவுகணைகளில், அதாவது 4 கட்டங்களாக இடம்பெற்ற அந்த சோதனைகளில் ஒரு சோதனையில் இந்திய பெருங்கடலில் தோராயமாக 1900 கிலோமீட்டர் தூரத்தை தாக்கியிருந்தது இந்த செஜ்ஜில் ஏவுகணை. அண்மைய கால மேம்படுத்தல்களை பார்ப்போமாக இருந்தால் ஜனவரி 2021 இடம்பெற்ற கிரேட் ப்ரொஃபெட் 15 என்கின்ற இராணுவ பயிற்சிகளின் போது செஜ்ஜில் மீண்டும் வெளிப்பட்டிருந்தது. இந்த பயிற்சியின் புதிய காட்சிகள் பல அமைப்பு மேம்பாடுகளை வெளிப்படுத்தியிருந்தன. அதில் ஒன்று, கரடுமுரடான ஸ்ட்ராப் டவுன் என்கின்ற வழிகாட்டுதல் அமைப்பு, அடுத்தது காதர் ஏவுகணை தொழில்நுட்பத்தை தழுவி எடுக்கப்பட்ட ஜெட் வேன்கள் என்கின்ற அந்த அம்சம். அதே போல செஜ்ஜிலினுடைய வகைகள் என்று குறிப்பிட்டால் அது பல்வேறு பதிப்புகளை கொண்டதாக இந்த செஜ்ஜில் ஏவுகணை இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த செஜ்ஜில் வகைகளில் 2009ஆம் ஆண்டு சோதனையின் போது முதன் முதலாக குறிப்பிடப்பட்டிருந்த ஒரு விடயம் மேம்படுத்தப்பட்ட அமைப்புகளை அது கொண்டிருந்தது. இந்த 2009ஆம் ஆண்டு பதிப்பு செஜ்ஜில் மேம்படுத்தப்பட்ட அமைப்புகளை கொண்டிருந்தது. செஜ்ஜில் 3 என்கின்ற இன்னும் ஒரு வகை இருக்கின்றது. அதை பற்றி உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தான் இருக்கின்றன. அது 3 நிலைகளை கொண்டதாக இருக்கின்றது என்று தெரிவிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய ஏவுகணையாக அது இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. 38,000 கிலோ எடை கொண்ட அதிக ஏவுதள எடையை கொண்டிருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை இதன் மூலோபாய தாக்கங்கள் குறித்து குறிப்பிடப்படுகையில் ஈரான் சமீபத்தில் செஜ்ஜில் ஏவுகணையை ஏவியிருந்தது. அதன் முதல் உறுதிப்படுத்தப்பட்ட பயன்பாடாக இது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு பெரிய விரிவாக்கத்தை இந்த செஜ்ஜில் ஏவுகணை அடைந்திருக்கின்றது என்பது இதன் மூலம் புலனாகின்றது. இது ஈரானினுடைய வளர்ந்து வருகின்ற ஏவுகணை திட்டம் மற்றும் அதன் பிராந்திய வரம்புகளையும் கவனத்தில் ஈர்த்திருக்கின்றது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பதற்றம் தொடர்ந்து நீடித்து வருகின்ற இந்த நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியோடு ஆரம்பத்தில் தொலைபேசியில் உரையாடியிருந்த டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பின்னர் பாகிஸ்தானின் ஃபீல்டு மார்ஷல் அசிம் முனீருடன் வெள்ளை மாளிகைக்கு அவரை அழைத்து கலந்துரையாடி இருக்கின்றார். மதிய உணவை அவரோடு திட்டமிட்டிருக்கின்றார். மே மாத ஆரம்பத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் எல்லை தாண்டிய சண்டையில் சிக்கியிருந்தது. அந்த போர் மிகவும் பரபரப்பான விடயமாகவும் அது ஒரு பிராந்திய போராக மாறக்கூடிய ஒரு அச்ச நிலையும் அப்பொழுது ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மத்தியஸ்தராக செயற்பட்டிருந்தார். அதற்கு பிறகு தற்பொழுது இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. காஷ்மீரில் 26 அப்பாவி உயிர்களை கொன்ற கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் வெடித்த மோதல்தான் அது. பதிலடி கொடுக்கும் விதமாகவும் பயங்கரவாதத்திற்கு எதிராக நீண்ட காலமாக செயல்படாத நிலையிலும் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளை குறிவைக்க புது டில்லி ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற ஒரு நடவடிக்கையை அந்த காலகட்டத்திலே ஆரம்பித்திருந்தது. அனைவரும் அறிந்த ஒரு விடயம்.
வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போரில் ஈடுபடாமல் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததற்கு நன்றி தெரிவிப்பதற்காகவே அவரை, அதாவது ஃபீல்டு மார்ஷல், பாகிஸ்தானினுடைய ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரை அங்கு அழைத்தேன் என்று தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கும் பொழுது, அவர்கள் இருவரும் இங்கே இருந்தார்கள். நான் சில வாரங்களுக்கு முன்பு மோடியுடன் இருந்தேன். அவர்கள் மிகவும் புத்திசாலிகள். அந்த போரை தொடர வேண்டாம் என்று முடிவு செய்தார்கள். அது ஒரு அணு ஆயுத போராக இருந்திருக்கலாம். ஏனெனில் அவை இரண்டும் அணு ஆயுத சக்திகள், பெரிய பெரிய அணு ஆயுத சக்திகள் கொண்ட நாடுகளாக இருக்கின்றன. அவர்கள் முடிவெடுத்தார்கள். அவர்களை சந்தித்ததில் எனக்கு பெருமை என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் உங்களுக்கு தெரியும், பிரதமர் மோடி சிறிது நேரத்திற்கு முன்பு இந்தியாவிற்கு புறப்பட்டார். நாங்கள் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்திற்காக பணியாற்றி வருகிறோம் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் அதிகரித்து வருகின்ற பதற்றங்கள் குறித்து பேசிய அவர், அவர்கள் பாகிஸ்தான் ஈரானையும் இஸ்ரேலையும் அறிந்திருக்கலாம், ஒருவேளை அவர்கள் ஈரானை நன்கு அறிந்திருக்கலாம் என்றும் தெரிவித்திருந்தார். ஈரானும் பாகிஸ்தானும் ஒரு சர்வதேச எல்லையை பகிர்ந்து கொள்வதால் இரு நாடுகளும் அருகாமையில் இருப்பதை பற்றிய எண்ணங்களின் பிரதிபலிப்பாக இந்த அறிக்கை வந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. கடந்த புதன்கிழமை வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஒரு காணொலி அறிக்கையில் பிரதமர் மோடிக்கும் ட்ரம்பிற்கும் இடையே நடந்த தொலைபேசி உரையாடலை பற்றி குறிப்பிட்டிருந்தார். அங்கு ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ட்ரம்பிற்கு விளக்கப்பட்டிருந்தது. G7 மாநாட்டின் போது தலைவர்கள் சந்திக்க திட்டமிடப்பட்டிருந்தனர். ட்ரம்ப் முன்கூட்டியே அமெரிக்கா திரும்பியதாலும் இந்திய பிரதமர் நிச்சயதார்த்தம் செய்திருந்ததாலும் G7 மாநாட்டின் போது தலைவர்கள் சந்திக்க திட்டமிடப்பட்டிருந்தார்கள். ட்ரம்ப் முன்கூட்டியே அமெரிக்கா திரும்பியதாலும் இந்திய பிரதமர் வேறு நிகழ்ச்சி நிரல்களில் இருந்ததனாலும் அவர்கள் சுமார் 35 நிமிடங்கள் தொலைபேசி அழைப்பில் உரையாடியிருந்தார்கள் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.